பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிய பரத் மீனா புதுமண தம்பதிக்கு உடம்பு வலித்தது. ஆறு மணி நேரத்துக்கு மேலாக அந்த பேருந்தில் பயணம் செய்து தலை தீபாவளிக்கு மீனாவின் ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கவில்லை. மீனா ஒரு மூலையில் வரிசையாக நின்ற குதிரை வண்டிகளை பார்த்தாள். உலகம் பூராவும் மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் மறைந்து போனாலும் இந்த ஊரின் கஞ்சி தொட்டி முனை நிறுத்தத்தில் இவற்றை பார்க்க இயலும். எம்மோ, சின்ன கடை தெருவுல சீனு ஐயர் சாமி வீட்டுக்கு தானே போகணும். வாம்மா, நம்ம குதிரை வண்டியில போகலாம். கொடுக்கிற சத்தம் கொடுமா, பழக்கமான வண்டிக்காரர் அழைத்தார். வாங்க பரத், குதிரை வண்டியில் போகலாம். எவ்வளோ வருஷத்துக்கு முந்தி போனது, ரொம்ப ஜாலியா இருக்கும் என்றாள் மீனா. எதுக்கு மீனா, பத்து நிமிஷம் நடந்தா வீடு வந்துடும், காசு எதுக்கு வீணாக்கணும் என்றான் பரத். கையில் சூட்கேஸையும் தூக்கிக்கிட்டு எப்படி பரத் நடக்கிறது? நீங்க கவலைப்படாதீங்க, குதிரை வண்டிக்காரருக்கு நான் காசு கொடுத்துடுறேன். நல்ல கதையா இருக்கே, உங்க ஊருக்கு வந்திருக்கேன். தலை தீபாவளிக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் வருந்தி கூப்பிட்டு இருக்கா. இங்கே வந்து நான் பணம் செலவு பண்ணுவேன் வேற நினைச்சிட்டு இருக்கியா? மீனா சிரித்தாள். ஒரு திரைப்படத்தில் ரூல் ராமானுஜம் என்று ஒருவர் சதா சட்டம் பேசிக் கொண்டிருப்பார். அதை போன்று பரத் ஒரு கருமி கண்ணுச்சாமி என்று மனசுக்குள் நினைத்து கொண்டாள் மீனா. காசு விஷயத்தில் அவன் வெகு கரார் பேர் வழி. கரார் என்பதை விட கஞ்ச பிசினாரி என்று அவள் அடிக்கடி நினைக்கும்படியான சம்பவங்கள் அவனை திருமணம் புரிந்த இந்த சில நாளில் நிறைய அவள் சந்திக்க நேர்ந்தது. இருவரும் சென்னையில் தனித்தனி நிறுவனங்களில் வேலை செய்தார்கள். வடபழனியில் குமரன் காலனியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாடகைக்கு குடியிருந்தார்கள். பரத்தின் தாய் தந்தையும் இவர்களுடன் வசித்தார்கள். தலை தீபாவளிக்கு செய்ய வேண்டிய சீர்சனத்தை எல்லாம் குறையில்லாமல் செய்துடணும் என்று பரத்தின் அம்மா போனில் மீனாவின் பெற்றோருக்கு இரண்டு மூன்று முறை வலியுறுத்தி விட்டாள். மீனாவின் அப்பா ஓய்வு பெற்ற ஓர் தமிழாசிரியர். தினப்பத்திரிகை ஒன்றின் விளம்பரம் பார்த்து ஜாதகம் அனுப்பி தேடிய சம்பந்தம் இது. பையனின் பெற்றோர் கேட்ட வரதட்சணை போன்ற எல்லாம் ஒரே பெண் என்பதால் சிறுக சிறுக முன்பே சேர்த்து வைத்திருந்ததால் மீனாவின் தந்தை எதற்கும் பின்வாங்கவில்லை. தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு உயர் ரகத்தில் உடைகள், பெண்ணுக்கு பட்டுப்புடவை எல்லாம் எடுத்து வைத்திருந்தார். தீபாவளிக்கு இரண்டு தினங்கள் முன்பாகவே பெண்ணும் மாப்பிள்ளையும் வந்தது மீனாவின் தந்தைக்கும் தாய்க்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், மீனாவின் பள்ளி கல்லூரி தோழிகள் எல்லோரும் வந்து பேசி மகிழ்ந்தார்கள். தீபாவளி அன்று அதிகாலையில் சுத்தமான நல்லெண்ணெயை காய்ச்சி வாணலில் வைத்து அதில் ஒரு ஸ்பூனை போட்டு எடுத்து வந்தாள் மீனா. ம், சீக்கிரம் பொழுது விடியறதுக்குள்ளார தலைக்கு ஒரு முட்டை எண்ணெய் வச்சுண்டு நானும் பண்ணிடுங்கோ என்றாள். பரத், எண்ணெய் ஸ்நானம் பண்றது இருக்கட்டும் மீனா, செய்ய வேண்டிய முறை மரியாதை எதுவுமே காணுமே என்று சன்னமான குரலில் அவளிடம் கேட்டான். என்ன சொல்றேன், செய்ய வேண்டிய முறையா? என்ன அது? ஒரு பவுன்ல தங்க மோதிரம் போடுவா, அதுக்கப்புறம் தான் தலைக்கே எண்ணெய் வச்சுக்கணும். அம்மா படிச்சு படிச்சு சொல்லித்தானே அனுப்பினா என்றான் பரத்.
தூக்கி வாரி போட்டது மீனாவுக்கு. தங்க மோதிரம் ஒரு பெரிய விஷயமில்லை. ஆனால் கணவன் தன் தாயார் சொன்னதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகிறானே என்கிற கவலை அவளுக்கு. மீனாவின் தாய், மீனா, மாப்பிள்ளைக்கு வைரக்கல் வச்சு தங்க மோதிரம் வேணும்னு அவரோட அம்மா போன்ல சொன்னா, அதை செஞ்சிட்டாரு உன் அப்பா, இதோ மோதிரம் என்று கொண்டு வந்து கொடுத்தாள். பரத்தின் முகம் மலர்ந்தது. எண்ணெய் ஸ்நானம் குறைவின்றி நடந்தது. பட்டாசு கொளுத்தினார்கள். பட்சணம் சாப்பிட்டார்கள். மனசில் மீனாவுக்கு ஒரு நெருடல் சப்தம் போடாமல் வந்து உட்கார்ந்து கொண்டது. என்ன இவன் இப்படி இருக்கிறான்? அன்று மாலை சினிமாவுக்கு போனார்கள். தியேட்டர் வாசலில் குண்டு மல்லிகை விற்ற பெண்மணி மீனாவுக்கு பழக்கமானவள். அட, இவருதான் உன் வீட்டுக்காரம்மா, அழகா அஜித் கணக்கா இருக்காரே, பூ வாங்கி கொடுக்க சொல்லுமா ஐயரை என்று சிரித்தபடியே சொன்னாள் பூக்காரி. பரத், குண்டு மல்லினா எனக்கு கொல்ல இஷ்டம், வாங்கிக்கட்டுமா என்றாள். ரூபாயை எண்ணி கொடுத்தான் பரத். தோபார் மீனா, தலை தீபாவளி செலவு எல்லாம் உங்க வீட்டுதுன்னு அம்மா சொல்லியிருக்கா. இந்த ஊருக்கு வந்தது முதல் திரும்பி போகிற வரைக்கும் எல்லாம் உங்க வீட்டு செலவுதான். இந்த பூவுக்கு நான் கொடுத்த இருபது ரூபாயை மறக்காம வீட்டுக்கு வந்ததும் எனக்கு கொடுத்துடணும், தெரிஞ்சுதா என்றான். கிண்டலுக்கு சொல்கிறான் என்று நினைத்து சிரித்தாள் மீனா. சினிமா டிக்கெட் வாங்கி உள்ளே போகும்போது மீனா, சினிமா டிக்கெட் நூறு ரூபாய் வீதம் இரண்டு பேருக்கு இருநூறு ரூபாய், பூ விலையை சேர்த்தால் இருநூற்று இருபது ஆச்சு, ஞாபகம் வச்சுக்கோ. வீட்டுக்கு வந்ததும் எனக்கு நீ இதையெல்லாம் தந்துடணும் என்ன என்று பரத் சொன்னபோதுதான் அவன் விளையாடவில்லை, சீரியஸாகத்தான் சொல்கிறான் என்று புரிந்தது. மனசில் ஒரு வலி லேசாக அவளை வதைக்க ஆரம்பித்தது. இன்டர்வல் சமயத்தில் பாப்கார்ன் குளிர்பானம் வாங்கி வந்து தந்தான் பரத். அவற்றின் செலவையும் தான் செலவு கணக்கில் சேர்த்து கொண்டான். ச்ச, இவன் என்ன இவ்வளவு அற்பனாக இருக்கிறான்? வீட்டுக்கு ஆட்டோவில் திரும்பும்போது, ஏன் பரத், ஒய்ஃபுக்கு செய்யும் செலவுகளை கூட கணக்கு பார்க்கணுமா, ஏன் இப்படி இருக்கீங்க என்று பளிச்சென்று கேட்டாள் மீனா. நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க மீனா. பணம் காசுன்னு வர்றச்ச பெத்தவங்க, உற்றார் உறவினர், மனைவி இப்படி எந்த வேற்றுமையும் பார்க்காம கண்டிப்பா இருந்தால்தான் நம்ம காசு நிலைக்கும். நான் யாருக்காக காசு விஷயத்தில் கராரா இருக்கேன்? நாளைக்கு வயசான காலத்தில் நம்ம கிட்ட நாலு காசு இருந்தால்தானே நம்மை நாம காப்பாத்திக்க முடியும். மத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருந்தா யாரு நமக்கு செய்வா சொல்லு என்று கீதோபதேசம் செய்தான் பரத். மடேர் மடேர் என்று தலையில் அடித்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது மீனாவுக்கு. வீட்டுக்கு நுழைந்ததும் அவள் பர்ஸை எடுத்து அவளிடம் நீட்டினான் பரத். குண்டுமல்லி, சினிமா டிக்கெட், பாப்கார்ன், கோக், போக வர ஆட்டோ வாடகை எல்லாம் சேர்த்து பணத்தை கொடுத்துடு மீனா, அப்புறம் மறந்துடுவேன் என்றான் அவன். அவன் கேட்ட தொகையை எண்ணி அவனிடம் கொடுத்தாள் மீனா. அவன் நல்லவனா கெட்டவனா புரியாமல் மனது தடுமாறியது மீனாவுக்கு. திருமணமாகி இந்த ஒரு மாதத்தில் அவன் காசு விஷயத்தில் கண்டிப்பாக இருந்தது ஓரளவுக்கு நல்லது என்றுதான் நினைத்தாள் மீனா. ஆனால் இப்படியா? தடபுடல் விருந்து தயாரித்திருந்தாள் மீனாவின் அம்மா. மாப்பிள்ளைக்கு பிடிக்குமே என்று ரசவாங்கி, பருப்பூசிலி, அவியல், வடை, அப்பளம், பாயசம் என்று அமர்க்கலமான சாப்பாடு. சில பேர் ராத்திரியில் டிஃபன் தான் சாப்பிடுவா, ஆனா எனக்கு சூடா சாப்பாடு தான் பிடிக்கும் என்று சொல்லியபடி நாக்கை சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட்டான் பரத்.
இரவு வீட்டு மாடியில் தனியறையில் காத்திருந்தான் பரத். இன்று அவனிடம் பேசி அவன் அடாவடி போக்கை மாற்ற வேண்டும் என்று நினைத்தபடி பால் சொம்புடன் மாடிக்கு போனாள் மீனா. இன்னைக்கு பார்த்த சினிமாவில் அந்த லவ் சீன்கள் ரொம்ப நேச்சுரலாக மனசை தொடும்படி இருந்துச்சில்ல என்றபடி பால் சொம்பை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு அவள் கையை பிடித்து தன் அருகே இழுத்தான் பரத். அருமையான காதல் காட்சிகள், அதிலும் டூயட் பாட்டு ரொம்ப அற்புதம் என்றபடி அவன் அருகில் படுக்கையில் விழுந்தாள் மீனா. சினிமாவில் வர நடிகை போலவே நீயும் ரொம்ப அழகு மீனா என்றபடி அவள் இரு தோளையும் பற்றி தன்னோடு இழுத்து அணைக்க முற்பட்டான் பரத். என்ன இவ்வளவு அவசரம் பரத், ஒரு விஷயம் சொல்லணுமே என்றாள். என்ன சொல்லணும்னாலும் அப்புறம்தான் மீனா, வா என்கிட்டே என்றான். கொஞ்சம் பொறுங்க பரத், சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். நான் உங்க மனைவி தானே, எங்கே போயிட போறேன்? என்ன சொல்ல போற மீனுக்குட்டி, சீக்கிரம் சொல்லுடி என் செல்லம். நம்ம கடைசி காலத்துல பணத்துக்கு யார் கையையும் எதிர்பார்த்து நிக்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால் தான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதாவது நீங்க என்னை தனிமையில் தொட்டு ஆளும் ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ரூபாய் எனக்கு தந்துடணும். இப்படி சேருகிற பணம் எனக்கு இல்லைங்க, நம் எதிர்கால நல்வாழ்வுக்கு அதை சேர்த்து வச்சுக்க போறேன். அதனால நீங்க இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தந்துட்டு அப்புறம்தான் என்னை தொடுவீங்களாம், சரியா? தீயை தொட்டவன் போல் அவளிடமிருந்து விலகி நின்றான் பரத். எல்லாம் ஒரு கணக்குத்தான், நீங்க சொன்னதைத்தான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன். ம், எடுங்க ஆயிரம் ரூபாயை. சிலையாக வெகுநேரம் நின்றிருந்த பரத் மெல்ல நடந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் இருந்த தன் பர்ஸை எடுத்தான். மல்லிகைப்பூ, cinema ticket, popcorn, Coke, rickshaw வாடகை என்று அவளிடம் சற்று முன் வசூலித்த தொகையை எடுத்து மௌனமாக அவளிடம் நீட்டினான். வெரி சாரி மீனா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு.